ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற champions trophy தொடரின் லீக் போட்டியில் கேப்டன் rohit sharma அவர்கள் செய்த செயல்தான் தற்போது அனைவரையும் கவனிக்க வச்சிருக்கு. அவர் இந்திய அணிக்கு கேப்டன் அப்படின்ற ஒரு கர்வம் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்பவே இயல்பான ஒரு மனிதராக இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் மற்றும் இந்திய முன்னாள் வீரர்கள் பலரும் அவரை தற்போது பாராட்டி கொண்டு இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். champions trophy தொடர் தற்போது நீண்ட வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தானில் நடத்தப்படுது. பாகிஸ்தானுக்கு விளையாட செல்ல இந்திய அணி மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவித்தாங்க. இந்த தொடருக்கான முதல் போட்டியில் பாகிஸ்தான் தன்னுடைய சொந்த மண்ணில் நியூசிலாந்தை எதிர்கொண்டாங்க. ஆனால் நியூசிலாந்து அணி பாகிஸ்தான் அணியை 60 ரன்கள் வித்தியாசத்தில் முதல் போட்டியில் வீழ்த்திட்டாங்க. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளும் மோதும் போட்டி பார்த்தீங்கன்னா துபாயில் நடைபெறுது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் அணி பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. ஆரம்பத்தில் இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் 35 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய போதிலும் அதற்கு பிறகு அந்த அணியில் டுவிட் ஹிர்டாய் பார்த்தீங்கன்னா நிதானமாக விளையாடி சதத்தை கடந்து அவங்க இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளித்து பங்களாதேஷ் அணியை சரிவில் இருந்து மீட்டினாங்க. அதே போல் ஜாக்கர் அலி அவருக்கு உறுதுணையாக இருந்து 68 ரன்களை குவிச்சாங்க. இந்திய அணி தரப்பில் சிறப்பாக பந்து வீசின முகமது ஷமி 5 விக்கெட்டுகளை அள்ளுனாங்க. ஹர்ஷத் ராணா 3 விக்கெட்டுகளையும் அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் ஒருவர் பேட்டிங் செய்து கொண்டு இருக்கும்போது அவருடைய ஷூ லேஸ் வந்து அவிழ்ந்துருச்சு. இதை அவருடைய கையில் க்ளவுஸ் மற்றும் காலில் பேட் இருப்பதன் காரணத்தினால கட்ட முடியாமல் அவர் சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த rohit sharma அதை பார்த்த உடனே அவருக்கு அருகில் ஓடி வந்து உடனடியாக அவருடைய ஷூ லேஸை கட்டுவதற்கு முற்பட்டாங்க. அப்போது பங்களாதேஷ் வீரரான அவர் பார்த்தீங்கன்னா, இது வேணாம் நானே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவித்த போது, இல்லை பரவாயில்ல நானே கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஷூ லேஸை இவங்களே கட்டி விட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை தற்போது நெட்டிசன்கள் பல பேர் எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு rohit sharma அவர்கள் நினச்சிருந்தாங்க அப்படின்னா வேறொரு வீரரை அனுப்பி அந்த ஷூ லேஸை வந்து கட்டிவிட சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்களே சென்று அவருடைய ஷூ லேஸை வந்து கட்டி விட்டுருக்காங்க. பங்களாதேஷ் போன்ற ஒரு நாட்டு வீரருக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய கேப்டனாக இருந்தாலுமே கூட எந்த ஒரு கர்வமுமே இல்லாமல் ஒரு இயல்பான மனிதனாக நடந்து கொள்கிறாங்க. இதுதான் rohit sharma அவர்களை தற்போது பெரிய லெவலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தற்போது பல பேர் பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் சதம் விளாசி ஃபார்முக்கு வந்த rohit sharma அவர்கள் அந்த ஒரு ஃபார்மை தற்போது கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அதிரடியாக வழக்கம் போல் விளையாண்ட இவங்க 41 ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. இருந்தாலும் அவருடைய பேட்டிங் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும் வகையில் அதிரடியான வகையில் அமைஞ்சு இருந்துச்சு. இதுதான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 23ஆம் தேதி விளையாடும் போட்டியில் rohit sharma அவர்களுடைய இன்னிங்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இந்த சமயத்தில் rohit sharma அவர்கள் தற்போது ஃபார்முக்கு வந்திருப்பது அனைவருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.